மாவு ஜவ்வரிசி அரை கப் எடுத்து வெறும் வாணலியில் இப்படி நல்லா வறுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது நமக்கு படபடன்னு பொரியறது நல்லா தெரியும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தாலே போதும். ரொம்ப சூப்பரான அருமையான நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது நைட்டும் சாப்பிட்லாம், காலையிலையும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு படபடபடன்னு பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்த இந்த ஜவ்வரிசி எல்லாத்தையுமே நல்லா கருத்துடாமல் பார்த்துக்கணும். பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், பக்கத்துலேயே இருந்து கருத்துடாமல் இதை பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த பொரிஞ்ச எல்லா ஜவ்வரிசிகளையும் நம்ம வேறொரு தட்டுக்கு உடனே மாற்றிடலாங்க. இப்போ வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா இது சூடாறின பிறகு இப்போ இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் இந்த ஜவ்வரிசி பொடி அரை கப்புக்கு அரிசி மாவு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், துருவின இஞ்சி, அடுத்தது பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நான் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். இதையும் சீவி வச்சு இந்த உருளைக்கிழங்கு போட்டுடலாங்க. இது வேகம்லாம் வைக்கல. அடுத்தது பச்சை மிளகா கொஞ்சம், தயிர் ஒரு அரை கப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தாலே போதுங்க. நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, டின்னராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய டிஷ்ஷு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கணுங்க. ரொம்பவும் நீர்த்து போயிடக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி, அதாவது கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி விழும் நமக்கு. இந்த மாதிரி பதம் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் நீர்த்து போயிடக்கூடாது. இப்போ பணியாரக்கல்லை வச்சு நம்ம எல்லா பக்கமுமே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெயெல்லாம் தடவின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசி பணியார மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து இப்படி நம்ம சுற்றி நம்ம ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இந்த மாதிரி சுற்றி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஒரு தட்டு வச்சு மூடிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்த்தோம்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்த உடனே மறுபடியும் இதை திருப்பி போட்டுடலாங்க. எல்லாத்தையுமே நமக்கு சூப்பராக நல்லா ப்ரௌன் கலரில் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌனில் நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்ல, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கும். எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான ஜவ்வரிசி வச்சு அருமையான டிஷ்ஷு நம்ம தயார் பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் இட்லிக்கு தோசைக்கு மாவுலாம் இல்லாத போது கூட இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம்னா குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.